ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா சண்டே முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காலங்காத்தாலே வந்து நான்வெஜ் வந்து சமைச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அந்த வீடியோ தான் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே
அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து பிறந்த நாளுங்க. ஸோ வந்துட்டு இன்னைக்கு காலையிலே செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து காலையிலே வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லி இட்லி வந்து வேக வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து அடுப்பில் வந்து தாளித்து விட்டுருக்கிறேன். நீ அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து ஊற்றணும். இந்த பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தாளித்து விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது குழம்பு வச்சுட்டு கறி எடுத்து வறுத்துட்டு இட்லி ஊற்றி வச்சு ரெடி பண்ணிட்டா காலையில் வந்து சாப்பிட்டுக்கலாம். மத்தியானத்துக்கு வந்து வந்து பிரியாணி கேட்குறான். எனக்கு உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செய்யலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. பட் இருந்து செஞ்சு தான் நான் ஆகணும், குழந்தைங்களுக்கு கொடுத்து தான் ஆகணுங்கிறனால வந்து நான் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு மத்தியானம் வந்து தலை ரசம், செலவு ரசம் வந்து வைக்கலான் இருக்கேன். சளிக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது சூப்பரான ஒரு ரெமிடினே நான் சொல்லுவேன். அவ்வளோ நல்லா கேட்கும் சளிக்கு வந்து. சளி இந்த மாதிரி இந்த பனிக்காலத்தில் மழை காலத்தில் தலை ரசம் அப்படின்னாலே வந்து எங்கள் ஊர் வில்லேஜ் சைட்லாம் வந்து வந்து அது ஒரு பெரிய மருந்துனே நான் சொல்ல வந்து சொல்லுவேன். அந்த தலை ரசம் ஊ செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வெடுக்குன்னு இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட ரெசிபி கூட நான் வந்து போடுறேன், என்னென்ன தலையெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பண்ணேன். நிறையாவும் போட்டு செய்யலாம், கம்மியாகவும் போட்டு செய்யலாம். ஆனால் என்னென்ன தலைகள் வந்து பேர் எனக்கு தெரியாது, அத்தையை கேட்டுட்டு நான் வந்து அத்தை சொல்ல சொல்லி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த தலை இல்லாமல் அதோ அதோட சேர்த்து பார்த்திங்கன்னா சுண்டூர செலவுன்னு வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து கடையில் பெட்டி கடையில் வந்து விற்பாங்க. அதையும் வந்து வாங்கிட்டு வந்து உள்ளே வந்து சேர்த்து தான் வந்து நாங்கள் வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் குழம்பு வைக்கலாம் வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பரணி குட்டி வந்து நிறையா பேர் இப்போ வந்து விஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்து வந்து நன்றிகள் பல. பரணிக்கு வந்து எத்தனை வயசுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு முடிஞ்சு பதினஞ்சு வயசுங்க தம்பிக்கு. தம்பி வந்து டென்த்து படிக்கிறான். அப்புறம் ஏஜ் கணக்கு போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தான் தம்பி. ஏப்பா?
ஆமாம், கரெக்டாக பாஞ்சு வயசு
டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தான்.
இயரோட எண்டில் மாதம் பிறந்தனால அந்த மாதிரி. இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் பிறந்தவங்களுக்கு ஸ்டார்டிங் ஜனவரியில் பதினஞ்சு ஸ்டார்ட் ஆயிரும். ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ தம்பி வந்து கடைசி மந்த்துங்கிறனால
இதுல இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன ஒற்றுமை சொல்லுங்க?
நீங்க எல்லாமே அவங்க ரெடி பண்ணீங்களா? ஆதார் கார்டு எல்லாமே? அப்ப சொல்லுங்க.
இல்லை இல்லை, என்னன்னா சின்னவன் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்தோட கடைசி மாதத்தில் பிறந்தான். பெரியவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தோட மொதல் மாதத்தில், அதாவது ஜனவரியில். ஸோ ஜனவரி டிசம்பர் அப்படிங்கிறனால அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட் மட்டும் கொஞ்சம் அவங்களோட பேட்ச், அவங்களோட ஸ்டூடெண்ட் பேட்சில் வந்து மாறும். ஸோ லேட்டாகி தம்பிக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பர்த்டே அவங்களோட அந்த ஏஜ் இருக்கிறவங்களுக்கு வரும். மற்றவங்களுக்கெல்லாம் முன்னாடி அட்வான்ஸாக வந்துடும்.
ம்
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் கொஞ்சம் கடைசியாக வர மாதிரி இருக்கும். ஆனால் சேம் ஏஜ் தான் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும், பட் தம்பிகளுக்கு லேட் ஆகும்.
டிசம்பர் ஏழு பரணி வந்து டிசம்பர் ஏழு, தீபக் வந்து ஜனவரி மூணு.
ஆமாம், ஜனவரி மூணு. இது இந்த ஏஜ் டிஃப்ரெண்ட் மட்டும் வரும்.
இயர் மட்டும் மாறும். அவன் ரெண்டாயிரத்தி எட்டு, இவன் ரெண்டாயிரத்தி பத்து.
ஆமாம், பத்து.
இயர் மட்டும்தான் மாறும்.
தம்பி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் பதினெட்டு ஸ்டார்ட் ஆக போகுது, மேஜர் ஆக போகிறாரு. <laughs>
சீக்கிரம் வளர்ந்துட்டானுங்க, சீக்கிரம் வந்து நாட்களை ஓடிடுச்சு.
ஆமாம்,
அப்படியே இந்த பக்கம் காமிச்சிருங்க, நான் போய் சிக்கன் மசால் பொடி எடுத்துகிட்டு வரேன்.
ரெடி ஆகிட்டு இருக்கு. இட்லி இட்லினாலே இல்லை இட்லினாலே நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே வந்துட்டான்.
இல்லை இல்லை நீ ஓப்பனாக சொல்லலாம்.
<laughs> இட்லி பிடிக்காது, நிஜமாலுமே பிடிக்காது.
மோஸ்ட்லி இட்லி பிடிக்காதவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க, தோசை சாப்பிட்றவங்களாம் இருப்பீங்க. அதுலேயும் இவர் ஒருத்தர், அதனால சொல்கிறாரு. தங்க டேய் ஏன் இப்படி நிற்கிற? செஞ்சு தரேன், மத்தியானம் செஞ்சு தரேன். எப்படி செய்யணும் எப்படி செய்யணும் கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். எங்கே ட்ரெஸ், புது ட்ரெஸ் காமிச்சிரு எல்லாத்துக்கும்.
கிளார் அடிக்குது.
வாங்க வாங்க. தம்பியோட புது ட்ரெஸ்.
இந்த புது dress, birthday dress, birthday boy dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த கோயிலுக்கு போகல, கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு.
இன்னும் கோயிலுக்கு போகல.
ஏ
சட்டை கொஞ்சம் பெருசாக இருக்குது, பேண்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது.
வளர்ற பையன் தானே ஏங்கத்த
ஏன் இப்படி பெருசாக வாங்கிட்டது அப்படின்னா, வளர்கிற பையன் அவனுக்கு எப்போ ஏகப்பட்ட ட்ரெஸ் முன்னாடி வாங்கி வாங்கி எல்லாம் பத்தாம போச்சு. அதனால தான் சரி கொஞ்சம் பெரிய சைஸ். ஆமாம், இறக்க இதுக்கு மேலே எடுத்துமா பெரிய சைஸ் எடுத்துரும்.
அத்தா எங்க பாருங்க, இதான் இடுப்பு பரணிக்கு. இடுப்பு இடுப்புக்கு கீழே எவ்வளோ இருக்கு பாருங்க.
எவ்வளோ இருக்குது பாருங்க. அதான் நீங்கள் அவனுக்கு கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, என்ன நீங்கள் கிஃப்ட் கொடுக்கலையில? வெயிட் பண்ணுங்க. அவன் வெயிட் பண்ணால் பர்த்டே அவனுக்கு நைட்டு வரைக்கும் இருக்குது, எப்போ வேணாலும் கொடுக்கலாம். சொல்லிருச்சாடா ஆத்தா உனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன்னு, கொடுக்கு, ஓகேவா?
கொடுக்க மாட்டேங்கிறாங்களா தம்பி? எனக்கே காட்ட மாட்டேங்கிறாங்க.
நேற்று ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நேராக தானே வந்தாங்க.
ஆ,
அந்த அது ஆஸ்திரியா இல்லடா. தலை வலிக்குதுன்னு சொன்னா தலை
எங்கள் அம்மாவுக்கு நேற்று ஆஸ்பத்திரி பார்க்கன்னு சொன்னல, அது என்ன சொல்லிட்டாங்க, கண்ணை ஆப்ரேஷன் பண்ணோன்ட்டாங்க.
தலைவலிக்கு பார்க்கல.
ஒரு குண்டத்துக்கு போட்டாங்க. அம்மானால கையும் ஓடல காலும் ஓடல, எந்த வேலையும் செய்ய முடியல.
நாலு
கண்ணுல பொறை ஓடிருச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்,
அது எனக்கு தெரியல எப்படி பொறை ஓடி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்கன்னு. போய் தலைவலி அடிக்கடி வரனால சரி கண்ணாடி தான் பவர் போயிடுச்சுன்னு சொல்லி நேற்று போய் பார்க்க போயிருக்காங்க. போனதுக்கு வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்களாமா.
சொல்லிவிட்டு பதட்டத்தில் ஒன்றும் பண்ண முடியல.
சரி வேற ஏதாவது பக்கம் பார்க்கலாம், ரெண்டு மூணு ஆஸ்பத்திரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அது பெண்டிங்கில் வச்சுருக்கோம். கண்ணுக்கு எங்கே பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க. நான் அரவிந்த் சொன்னேன், மாமா சரி அரவிந்த் நம்ம மதுரை போகணும், இல்லைன்னா வந்து கோயம்புத்தூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வேற ஏதாவது கண் ஆஸ்பத்திரி இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா திடீர்னு எடுத்தோடனே ஆப்ரேஷன் சொல்லி சொன்னோடனே அவங்களுக்கு கொஞ்சம் பயந்துட்டாங்க. இப்போ வயசு எங்கள் அத்தைக்கு வந்து ஒரு எவ்வளோ வயசு இருக்குங்க?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு வயசு வரும். நாற்பது நாற்பத்தஞ்சு நேரம் இந்த சால் ரசம்னு என்ன சொல்லுவாங்க அத்தை? அது என்னங்க அத்தை? சால ரசமா?
அது என்னமோ ஆறு மணிக்கு கண்ணு
மங்கு சாயந்த வயசானாலே வரும்.
தூர பார்வை கிட்ட பார்வை இதெல்லாம் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. தலைவலின்னு சொல்லி தான் கண்ணாடி போய் பார்த்து போட்டோம் அந்த நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அது கொஞ்சம் பவர் போனனால பார்க்கலான்னு போனனால இப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் வேற ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். ஆ
உள்ள கட் பண்ண.
கொஞ்சமாக வெட்டுங்க. ஆ இன்னும் கொஞ்சம் பிரி. இட்லி ஊற்றி எடுத்தாச்சுங்க. ரெண்டு அடசல் ஊற்றி எடுத்து வச்சிருக்கிறேன் இட்லி. குழம்பு வந்து விசில் வந்துருச்சு. நீ எடுத்து அந்த வேலையை பார்த்துட்டு நீ தம்பி வந்து இப்போ கோயிலுக்கு போகிறாரு. எப்பவுமே வருஷம் வருஷம் பிறந்த நாளைக்கு தம்பி கோயிலுக்கு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு விநாயகருக்கு வந்து சாமி சாக்லேட்லாம் வச்சுட்டு சார் வந்து வருவார். எப்பவுமே வருஷம் வருஷம் நாங்கள் கூட போக முடியலன்னா அவரே வந்து போயிட்டு வந்துடுவார். பிளானே வேறங்க. கொஞ்சம் எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால வந்து எங்கேயுமே போகலை, அதுதான் காரணம். சரி இதேனாச்சும் நம்ம வீட்டில் இருக்க செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறனால வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். போயிட்டோம் போயிட்டோம்.
என்ன செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? வா கோயிலுக்கு போகலாம். போலாமா?
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து மிளகா கிள்ளி போட்டு வறுவல் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து ரெடி. தேங்காய் ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான், ஒரு கொதி வந்துருச்சு. இறக்கிட்டோம்னா இட்லி ரெடி. காலையில் மதியானத்துக்கு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம்.
நல்லா சளி பிடிச்சிருச்சு. நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு, நாங்கள் அப்புறம் நாங்கள் பொண்ணு கூட சாப்பிட்டுக்கிறோம்.
ம் ம் சாப்பிடணும். வாங்க,
பரணி
வரேன் வாங்க.
வா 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 அம்மா வா, சாப்பாடு போட்டு கொடுத்து கை கழுவாம வந்துருக்காங்க.
ம் இட்லி இட்லி கறி குழம்பு காம்பினேஷன் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும்.
உனக்கு பிடிக்காது, ஆனால் எங்களுக்கு பிடிக்கும்.
எப்
உட்காந்துக்கு மேலே போகிற சோஃபாவில் உட்காந்து. கையை கழுவு போனோம் இவ்வளோ நேரமா? டே அதுக்குள்ளே வெளியே ஓடிட்டேன் ஜெரோ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓ போட்டு வச்சிருக்காமா, எடுத்துக்கோ.
ம் இந்த பக்கம் வா. இந்த அப்பாவுக்கு
சாப்பிட்டு சொல்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. எப்பவுமே இட்லியுமே கறி குழம்பு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். மத்தியானம் வந்து சமைக்கிறது ஒரு மினி vlog-ஆ கூட வரலாம். ஏம்மா மத்தியானம் என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு வச்சுருக்கேன்.
கண்டிப்பா.
பட் அது வந்து எப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி ஓகே, பாய்.